நாள்தோறும் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி உங்களை நாங்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த வகையில தமிழ்நாட்டோட தொடர்ச்சியான அரசியல் செயல்பாட்டை நீங்க கவனிச்சு தான் வரீங்க. பாமக தொடங்கி ஒவ்வொரு அரசியல் இயக்கத்தோட முன்னகர்வுகளையும் பல ஆண்டு காலமாக நீங்க கவனிச்சுட்டு வரீங்க. அந்த வகையில திரு velmurugan அவர்களுடைய 40 ஆண்டு கால பயணம், ஏற்கனவே சொன்ன மாதிரி velmurugan தூள்முருகனான கதையெல்லாம் பார்த்தோம், எல்லாற்றையுமே உற்று கவனிச்சுட்டு வந்தீங்க. இந்த 40 ஆண்டு கால பயணத்துல அவருடைய உழைப்பையும் அரசியல் நகர்வையும் நீங்க எப்படி பார்க்கறீங்க?
இந்த 40 ஆண்டு கால அனுபவம் இன்றைக்கு மிகப்பெரிய தமிழ்நாட்டினுடைய அரசியல் தேவையாக இருக்கிறது. இந்த விஜயுடைய அரசியலுக்கு பிறகு நீங்கள் இந்த கலைஞர் கருணாநிதி இல்லை, ஒரு ஆளுமையான ஜெயலலிதா மீது கடுமையான பல விமர்சனங்கள் இருந்தாலும் அந்த அம்மாவுடைய ஆளுமையை நம்ம மதிச்சுதான் ஆகணும். சங்கராச்சாரியார் கைது. இப்போது vijay அரசியலுக்கு பிறகு இந்த சேக்குவாரா நாடக குழு, அருமையான பெயர். இனி ஒரு சேக்குவாராவை இந்த உலகம் பார்க்கவே முடியாது. அப்போ இந்த அரசியல் ஒரு பெரிய தடுமாற்றத்தில் இருக்குது தமிழ்நாட்டு அரசியல். நீங்கள் ஆளுங்கட்சி அதிமுக திமுக இருக்குது, இதை தாண்டி தமிழ் தேசியத்துக்கு ஒரு தட்டுப்பாடு. ஈழ தேசியம், நீங்கள் ஐரோப்பாவில் இருக்கிற அத்துணை தமிழ், அதாவது ஈழத்தமிழர்கள் பூரா தமிழ்நாட்டை தேடி தேடி பார்க்குறாரு. யாராவது ஒரு தலைவர் கிடைப்பாரான்னு நீங்கள் தேடி தேடி பார்க்குறாங்க. அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கு இங்கே ஒரு ஆளே இல்லை. எல்லாம் போலி தமிழ் தேசியமாக விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனில் முன்னாடி போய் நிற்கிது. அப்போது அடுத்து நீங்கள் ஈழத்தமிழர்களோ இல்லை தமிழ் தேசிய தேவையோ சமூக நீதியோ புஷி ஆனந்திட்ட போய் சொல்ல முடியுமா? இட்டாண்டுட்டு வந்துட்டு இட்டாண்டு போகிறதே பெரிய பிரச்சனையாங்கிறார் அவர். இட்டுண்டு வந்து இட்டுட்டு போகிறதே எங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா அவருக்கு சமூக நீதி தெரியுமா? ஈழத்தமிழனுடைய வரலாறு தெரியுமா? இல்லை திராவிட அரசியல் தான் தெரியுமா? இல்லை சங்கிகளுடைய அரசியல்? இப்படி எதுவுமே தெரியாத ஒரு கூட்டம். நீங்கள் தமிழனுடைய இன்றைய நிலை, இந்த 40 ஆண்டு கால அனுபவம் தேவைப்படுகிறது. 40 ஆண்டு கால அனுபவம். அவர் இப்போ காணொலி காமிக்கிற பொழுது ஒரு 18 வயசில் ஒரு சேப்பு துண்டை போட்டுட்டு 3 பேர் நிற்கிறதில்ல அண்ணன் நிற்கிறார். அப்போ இதெல்லாம் யாரோ சொல்லி கொடுத்து வருவதில்லை, இயற்கையாகவே வருகிற அந்த உணர்வு. 40 ஆண்டு கால அனுபவம் இந்த தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுகிறது. இதுதான் இன்றைய கள நிலவரம். பல தொடர் போராட்டங்கள். நீங்கள் 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் உறக்கம், இதுதான் உலக தொழிலாளர் நல சட்டம். இங்கே கார்ப்பரேட் முதலாளி என்ன பண்ணுறான்? சட்டசபையில் 8 மணி நேரம் 12 மணி நேரமாக மாறுது சட்டசபையில். அதற்காக நீங்கள் அமைச்சரே அந்த கார்ப்பரேட் நிறுவனத்திற்கு ஆதரவாக தீர்மானம் போடுறாரு. அன்னைக்கு தடுக்கப்படவில்லை என்றால் உலக வரலாற்றில் நீங்கள் சிக்காகோவில் போராடி அந்த போராட்ட வரலாறு தமிழ்நாட்டில் முடிக்கப்பட்டு விட்டிருக்கும். ஆனால் இந்த செய்தியெல்லாம் மக்களுக்கு போய் சேரவே இல்லை. படித்தவர்கள்ட்ட மட்டும் போய் சேருது. ஊடகம் எதையுமே போடுறதில்லை, எதையுமே காமிக்க மாட்டேங்கிறான். என்ன காரணம்னா, வளர்ந்து விடக்கூடாத சக்திகளாக சங்கி நினைக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி. வளரவே கூடாது. சங்கீத தோழன் சொல்ற ஆள் வளரணும்னு நினைக்கிறான். சங்கீதெல்லாம் தோழையா இல்லை, நல்ல கணுக்கு தோழர் ஐயா, நல்ல கணுக்கு தோழர், இந்த சக்தியை ப்ரொமோட் பண்ணுறான். அப்போது இங்கே எங்கே தட்டுப்பாடு இருக்குன்னு தெரியுதா? அரசியல் வறட்சி, அரசியல் தட்டுப்பாடு, தமிழ் தேசிய அரசியல் வறட்சி, ஈழத்தமிழம் பிரச்சனை, இப்படி எங்கே திரும்பினாலும் சரி சமூக நீதிக்காக போராடிய கட்சி அப்பா மகன் சண்டையில் கிடக்குது. சமூக நீதி எங்கே போய் தேடுறது? பனையூரில் தேடுறதா, தைலாபுரம் போகிறதா? 2 பனையூர் ஆகி போச்சு இப்போ. சின்னையாவும் பனையூர், இப்போ பண்ணையாரும் பனையூர். அப்போ எங்கே போவான் தமிழன்? அப்போது தமிழ் தேசிய வரலாறு என்பது ஒரு பெரிய முட்டுச்சந்தில் போய் நிற்கிது. அதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை 40 ஆண்டு கால அனுபவம் தேவைப்படுகிறது. இதுதான் இன்றைய வரலாற்றை தொடர்புபடுத்தி பார்க்கிற பொழுது இந்த 40 ஆண்டு கால அனுபவம் தமிழர்களுக்கு அடுத்த நகர்வை நோக்கி எடுத்து கொண்டு போக வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவை எங்கு தேடினாலும் கிடைக்கல, இங்கே தான் இருக்குது. நான் அவரை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாகலாம் சொல்ல, ஒரு யதார்த்தம் இருக்குது. இந்த யதார்த்தம் நான் அதிகமான கற்பனையில் சொல்லலாம் சொல்ல, பெரியார்கிட்ட போய் கேட்டீங்கன்னா யதார்த்தமாக சொல்லுவார். பெரியார்கிட்ட போய் மணியம்மையை பற்றி கேட்டாலும் யதார்த்தமாக சொல்லுவார். காமராஜர்கிட்ட அதே யதார்த்தம் இருந்தது. அந்த யதார்த்தம்தான் இரண்டு தலைவர், ஒரு சமூக தலைவன், ஒரு அரசியல் தலைவர், காமராஜ் பெரியாரும். அந்த இடைவெளிக்கு பிறகு எம்ஜிஆர் யதார்த்தமான தலைவர். நடிக்க தெரியாது அந்த ஆளுக்கு. ஈழத்தமிழனுக்கு அவர் செய்த செயல்தான் எம்ஜிஆர். இந்த திராவிட இயக்கத்துக்கு வளர்த்திய பாவத்தை ஈழத்தமிழனுக்கு செய்ததன் மூலம் கழித்து கொண்டார். பல கோடிகளை கொடுத்தார். ஈழத்தமிழர் பிரச்சனையில் எம்ஜிஆர் ஒருவர் தான், இந்திரா காந்திக்கு அடுத்த பிறகு எம்ஜிஆர் ஒருவர் தான். அதற்கு எம்ஜிஆருடைய மரணம் 87, அதற்கு பிறகு இந்த இனத்தை மனிதாபிமானத்தோடு அணுகுகிற தலைவரே இல்லாமல் போயிட்டாங்க. ஒரு யதார்த்தம் இல்லை, எல்லாம் செயற்கை தான், எல்லாம் நடிப்பு தான். அப்போது இந்த யதார்த்தம் தேவைப்படுகிறது. 40 ஆண்டு கால யதார்த்தம் தமிழ்நாட்டு அரசியலுக்கு தேவைப்படுகிறது.
இப்போ இந்த 100 ஆண்டு கால தமிழ்நாடு அரசியல் வரலாறு, இப்போ நீதி கட்சி ஒவ்வொன்றாக பரிணமிக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒவ்வொரு தலைவர்கள் வராங்க, தமிழ்நாட்டோட தேவை, அதன் அடிப்படையிலான கொள்கை அடிப்படையிலான முடிவுகள் இப்படின்னு நிறைய விஷயங்கள் நடக்குது. இப்போ திரு velmurugan அவர்களுடைய தேவை எங்க இருக்கு, எதை அவர் இட்டு நிரப்புறாருன்னு நினைக்கிறீங்க?
டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்துக்கு போனார்ல உடைக்கிறதுக்கு, தாசில்தாரா, விஓவா, ஆர்ஐயா, டெப்டி தாசில்தாரா, கோன் பனாத்தேன்னு மா ஹிந்திக்கார் பீகாரி உட்காந்துருப்பான். யார் உட்காந்துருப்பா? குருமூர்த்தி சொல்லி ஓபிஎஸ் அப்போ சிஎம். எல்லா மாநிலத்திலும் மண்ணின் மைந்த மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சி பரீட்சை எழுதணும். அதுக்கு பேரே தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய தேர்வு மையம். எல்லா பீகாரி, ஒரிசா, யூபி, பையாக்காரன், குஜராத்திக்காரன் எல்லாம் இங்கே வந்து பரீட்சை எழுதி அதிகாரியாக போயிடலாம். இங்கே விஓவா வந்துடலாம், தலையாரியாக வந்துடலாம், ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வந்துடலான்னு ஒரு சட்டம் போட்டார். ஆர்எஸ்எஸ் சொல்லி, குருமூர்த்தி சொல்லி, ஓபிஎஸ் அதை போட்டார். அதை எந்த கட்சியும் எந்த தலைவனும் உரைக்கவே இல்லை. ஏன்? அவர்களுக்கு தேவையில்லை. அப்போது இந்த 40 ஆண்டு கால அனுபவம் தன்னை மீறி போய் அதை ஒரு பெரிய, இன்றைக்கி அதுல பல பேர் ஆரையா யார் வந்திருப்பா? பீகாரிக்காரன் தான் போய் நிற்கணும். இது தேவை. இப்படி அதே போல் நீங்கள் பவானி, அந்தியூர் உபரி நீர், அதாவது காவிரி நீர் ஒரு 20,000 ஏக்கரா தரிசு நிலத்துக்கு போகணுன்னு சட்டசபையில் பேசுகிறார். அப்போது பவானிக்கும் தேவைப்படுகிறார், அந்தியூருக்கும் தேவைப்படுகிறார், பண்ருட்டிக்கும் தேவைப்படுகிறார். இதுதான் இது.
ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் தேவைப்படுறார்.
அதுதான் இது யதார்த்தம். இப்போ பெரியார் தான் சொல்லுவார், முட்டாள்கள் ஓட்டு போட்டுக்கிறான், அயோக்கிய ஆட்சிக்கு போகிறான்னு சொல்லுவார். ஏன்னா அவருக்கு தேவையில்லை, பெரியாருக்கு தேவையில்லை. இப்போ விஜயெல்லாம் வருவார், பெரியார் தெரிஞ்சு அன்னைக்கே செத்து போயிருப்பார்.
ஏன்னா லியோ படம் வரும்போது ஒரு vijay தொண்டன் போய் பார்க்குறான். நான் தலைவருக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட்டிகிட்டு போகிறான், கொண்டாட்டி கூட்டிகிட்டு போகிறான் கல்யாணம் பண்ணுறதுக்கு முந்திய. அவர் பனையூர் வீடு திறக்கலை. லியோ படம் ரிலீஸு கடலூரில், அங்கே போய் தாலி கட்டுறான். அங்கே போய் தாலி கட்டுறாமா. vijayக்கு முன்னாடி மனைவி 10 பேர் பூத்தூவி தாலி கட்டுறான். vijay மாதிரியே பையன் பிறக்கணும்னு முடிவு பண்ணுறான். நான் இந்த இடத்துல அதை சொல்லக்கூடாது. அப்போது இது இவர்களெல்லாம் தமிழர்களா? அப்போ தமிழனுக்கான தேவை எங்கே இருக்குது? தமிழரை தட்டி எழுப்பக்கூடிய தடி எங்கே இருக்குது? பண்ருட்டியில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்படி இன்றைய தேவை, தமிழ் தேசிய தேவை 15 வருஷமாக ஒன்றுமே நடக்கலை. 15 வருஷமாக வளசரவாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போய் சேர்ந்துருக்கு. அப்போது தமிழ் தேசிய அரசியலை, ஈழ அரசியலை பேசுவதற்கு ஒரு தலைமை வேணுமில்ல, ஒரு யதார்த்தம் வேணுமில்ல. அது எங்கே போய் தேடுவாங்க? அப்போ அதுதான் இயற்கையாகவே வந்து சேர்ற இடமா இருக்குது. இப்படி தொடர்ந்து இன்றைக்கு 88,000 ஏக்கர் நீலகிரியில் ஒரு மார்வாடி கன்சர்ன் பட்டா போட்டுட்டு போயிட்டே இருக்கான். 8 சென்ட் கிடைக்கல ஊரில். பட்டா கொடுன்னு 1000 பேர் போராடிட்டாங்க, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர். 88,000 ஏக்கராவே நீலகிரியில் ஒரு வட இந்திய நிறுவனம் பட்டா போட்டிருக்கா. இங்கே இருக்கிற IAS, IPS அதிகாரி, முதலமைச்சர் எல்லா ஆட்களும் அதுக்கு காசை வாங்கிட்டு பட்டா போட்டு கொடுத்துட்ருக்கான். நீங்கள் அதை அந்த பிரச்சனையை வெளி உலகத்துக்கே தெரியல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மீடியா பூரா ஒரு கார்பரேட்டாக இருக்குது. அங்கே வேலை பார்க்குறவங்க பூரா குத்தடிமையாக இருக்கான். மக்களிடம் எந்த உண்மையும் போய் சேராமல் தடுக்கப்படுகிறது. அப்போ யாரை பேசுவது?
சரி, இப்போ திரு velmurugan அவர்களுடைய தேவை எந்த இடத்துல இருக்கு, எதை அவர் இட்டு நிரப்புறார் அப்படின்னு சொல்றீங்க. தமிழ் தேசியத்தை பேசுறதுக்கான மிக முக்கியமான தலைவர்கள்ல திரு velmurugan அவர்களும் ஒருவர் அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
ஒருவர் அல்ல, அவர்தான் ஒருவர்.
ஓகே,
நான் போய் vijay புஷிட்ட போய் பேச முடியுமா? இல்லை சாட்டையிட்ட போய் பேச முடியுமா? சாட்டையிட்ட போய் பேசலாமா சொல்லுங்க? சாட்டையுடைய தலைவனுக்கே தெரியாது. அண்ணன் சொன்னார் 3 நிமிஷம் 3 செகண்ட் கூட பார்க்கல. கூட இருந்த ஒரு சினிமா டைரக்டர் சொன்னான், 17 நாள் அங்கே இருந்தார், 17 நாள் சரக்கிலேயே இருக்கார். நான் சிரிக்கிறதுக்காக சொல்ல, சீரியஸாக சொல்கிறேன். கூட மின்னல் முருகன் ஒரு டைரக்டர், எல்லாளன் படத்தை இயக்கி அந்த டைரக்டர் சொன்ன தகவல். இப்படி மது குடிக்கிறாலும் அவன் சேர்த்தவே மாட்டான், தலைவர் பார்க்கவே மாட்டார். நானும் பலமுறை போயிருக்கேன். அப்போது இது அத்தனையும் மார்பிளிங் பண்ண போட்டான். நீங்கள் ஈழ போராட்டத்துக்கான கதாநாயகன் கோவை ராமகிருஷ்ணன் இருக்கார், கொளத்தூர் மணி இருக்கார், ஆரிச்சாமி இருக்கார்.
நீங்கள் வெடிகுண்டு தயார் பண்ணி, கையெறி குண்டு தயார் பண்ணி, துப்பாக்கி குண்டு ஸ்பேர் பார்ட்ஸ் தயார் பண்ணி லேத்தி வச்சிருந்த ஆட்கள் யார்? கோவை ராமகிருஷ்ணனும் ஆறுசாமியும் தட்டாவில் உள்ள கிடந்தாங்க, பொடாவில் உள்ள கிடந்தாங்க. எத்தனை ஆண்டு கால போராட்டம். கொளத்தூர் மணி ராஜீவ் கொலை நடந்த பிறகு புலிகள் இயக்கத்தை கோழி குஞ்சுகளை சிறையில் வைத்து காப்பாற்றியதை போய் காப்பாற்றியவர் கொளத்தூர் மணி. எத்தனை ஆண்டு கால போராட்டம். 2009 ஈழ போராட்டம் முடிகிற வரை கொளத்தூர் மணி தோட்டப்பட்டு இருந்தார். கொளத்தூர் மணி எது வேண்டும் என்று சொன்னாலும் சரி, நீங்கள் எடுத்துக்கொண்டு கரையில் கொடுத்துட்டு வருவார். இப்படிப்பட்ட நபர்கள் அவர்களெல்லாம் ஈழ போராட்டத்துக்கு அடையாளமே இல்லாமல் சாயம் போன கருப்பு சட்டையை மாற்ற முடியாமல் தெரிகிறாங்க. 20 பவுன்சர், ஒரு ஆளுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம், 20 பவுன்சர், 10 வெளிநாட்டு கார், 25 கோடி ரூபா பண்ணை வீடு. ஏது? வடபழனியில் பஸ் ஸ்டாண்டில் படுத்து கிடந்த ஆளுக்கு இந்த ஈழ தேசிய போராட்டம் 1000 கோடி ரூபாய் சேர்த்து கொடுத்துருக்கு. 1000 கோடி, 1000 கோடி இருக்கான்னு கேளுங்க, யார் யார் கொடுத்தாங்கிற பட்டியலை சொல்கிறேன். தமிழ்நாடு சென்னையில் இருக்கக்கூடிய அத்தனை தொழிலதிபர்களும் பில்டர்களும் அரசியல்வாதிகளும் ஆளுக்கு 5 கோடி ரூபா கொடுத்துருக்கான். 200 பேர் கொடுத்துருக்கான். 1000 கோடி வந்துருச்சா? சாதாரண 1000 கோடி ரூபா அவருக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஈழ தமிழ் தேசியத்தை 40 லட்சம் இளைஞர்கள் பின்னாடி போயிருக்கான். காரணம், 2 திராவிட இயக்கங்கள் மீது உள்ள வெறுப்பு. இதெல்லாம் கடந்த காலத்தில் நடந்தது. அவர் பாமக பயணித்தார். அது அது அந்த நேரத்தில் ஈழ போராட்டத்தினுடைய வடிகாலுக்கு ஆள் இல்லை. இப்போ அந்த தேவை இருக்குது. உலகத் தமிழர்கள் பூரா நீங்கள் சிஎம்கிட்ட சொல்லுங்கள், சட்டசபையில் இது ஒரு ஜெனோசைடு, பொது வாக்கெடுப்பு எடுக்க சொல்லுங்க. அவரை தான் அத்தனை பேர் ப்ரெஷர் கொடுக்குறான் உலகம் பூரா. இவருக்கு சிஎம்க்கு என்ன பங்காளி சண்டையா? கோபாலபுரத்தில் 4 ஏக்கர் எழுதியா கேட்குறாரு, இதை அமுல்படுத்துங்கன்னு சொல்கிறார். அது அவருக்கு இவருக்கும் சண்டை. நான் இந்த இடத்துல ஓப்பனாக சொல்கிறேன். நீங்கள் எங்கே தேவை வந்திருக்குன்னு புரியுதா உங்களுக்கு? இதுதான் தேவை. உலகத்தமிழம் பூரா இப்போ எல்லாரும் ஏமாற்றி ஏமாற்றி இப்போ கை விட்டுட்டு இனி ஒரே வழி அவர் தான். அதனால் இந்த ஐநா சபையில் உலகத்திற்கு உலகத்தமிழம் பூரா அதிகாரத்தில் இருக்கான், எல்லா நாட்டிலையும் இருக்கான், லண்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, உலகம் பூரா இருக்கான். இதை ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துங்க சட்டசபையிலன்னு இவர்கிட்ட தான் இவர் முதலமைச்சர் சொல்றாரு. அதுதான் சண்டை. இப்படி தமிழ் தேசியத்தில் பல பேர் இல்லை, ஒரே அதிகாரம் தான்.
சரி, அவர்கிட்ட கேட்டுடலாம். பதில் அளிக்கிறீங்களா சார்?
என்ன பதில்? நான் சொல்லுகிற அத்தனையும் உண்மை, உண்மையை தவிர வேறு இல்லை, அவ்வளோதான்.
எப்படி நான் சிறு வயதிலிருந்து 80களில் 83களில் ஜூலை கலவரத்திலிருந்து புலிகளோடு நான் வாழ்ந்து அவர்களோடு பழகி அவருடைய அந்த வீரம் சிறந்த விடுதலை போராட்டத்தை உள்வாங்கி இன்றளவும் மாறாமல் அவர்களுக்கான தோள் கொடுப்பது, துணை நிற்பதில் இருந்து வருகிறோனோ, அதே போன்று திரு தமிழா தமிழ பாண்டியன் அவர்களும் தமிழீழ விடுதலை போராட்டத்திற்கு அவர் திராவிட இயக்கங்கள் இருந்தபோதும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தபோதும் சரி, ஒரு பங்காற்றிய ஒருவர். அந்த அடிப்படையில் அவர் சொன்ன பல கருத்துக்களில் எனக்கு உடன்பாடு உண்டு. என்னை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் எந்த விதத்திலும் ஒரு சகோதர சண்டை, சகோதர யுத்தம் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் நிதானமாக என்னுடைய பணிகளை மேற்கொள்ளுகிறேன். கடந்த வாரம் கூட நான் ஆஸ்திரேலியா நாட்டிற்கு சென்றிருந்த போது உலக தமிழ் வம்சாவழி மாநாட்டில் ஒரு 50க்கும் மேற்பட்ட நாட்டைச் சேர்ந்த தமிழர்களை சந்திக்கின்ற, பேசுகின்ற வாய்ப்புகள் கிடைத்தது. குறிப்பாக ஈழத்தமிழ் உறவுகளை சந்திக்கின்ற, பேசுகின்ற வாய்ப்புகளை கிடைத்தது. தமிழீழ விடுதலை போராட்டத்தில் முற்றுமுதலுமாக அழித்து ஒழிக்கப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லப்பட்ட முக்கியமான தலைவருடைய மெய்ப்பாதுகாவலர்கள், தளபதிகள், புலனாய்வு பிரிவு முக்கிய போராளிகள் எல்லாரையும் சந்திக்கின்ற போது நிச்சயம் அவர்கள் எந்த ஒரு தியாகத்தை அந்த மண்ணின் விடுதலைக்காக, அந்த மண்ணின் சுதந்திரத்திற்காக தங்கள் வாழ்வை அர்ப்பணித்தார்களோ, அந்த அர்ப்பணிப்பும் அந்த தியாகமும் அந்த உண்மையும் நேர்மையுமாக களத்தில் நின்று போராடிய அந்த மகத்தான தலைவனால் வளர்க்கப்பட்டவர்கள் உலகம் முழுவதும் இன்றும் உயிரோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இக்காலத்தில் ஒரு ஆயுத போராட்டத்தின் ஊடாக தனித்தமிழீழ அரசை உருவாக்குற வாய்ப்பு திரும்பவும் நமது ஈழ உறவுகளுக்கு கிடைக்கிறதோ இல்லையோ, ஆனால் நிச்சயம் அவர்கள் வழிநடத்தி அந்த மகத்தான மாபெரும் ஒப்பாரும் மிக்காரும் அந்த தலைவனுடைய அந்த கனவை, அந்த தாயக விடுதலைக்காக 50,000 போராளிகள் செய்த அந்த தியாகம் கண்டிப்பாக வீண் போகாது. என்றைக்காவது இந்த பூமி பந்தில் உலக அரங்கில் தமிழனுக்கென்று ஒரு தனி நாடு, தனித்தமிழ் ஈழம் உருவாகும் என்கிற ஒரு மகத்தான நம்பிக்கை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக அப்படிப்பட்ட அந்த நம்பிக்கை தளர்ந்து விடாமல் தொடர்ச்சியாக ஒரு ஊந்து சக்தியாக இருந்து அதற்கான பணிகளை ஜனநாயக ரீதியாக தமிழ்நாட்டில், இந்தியாவில் சட்ட ரீதியாக செய்வதற்கு ஒரு ஊக்கமளிக்கிற, ஆக்கமளிக்கிற ஒரு முதன்மையான இடத்தில் என்னுடைய அருமை மதிப்பிற்குரிய அண்ணன் தமிழ பாண்டியன் அவர்கள் இருக்கிறார்கள். ஆக அவருடைய இந்த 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 உற்சாகப்படுத்துதல் அல்லது இந்த தட்டி கொடுப்பது இன்னும் மிகச்சிறப்பாக இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் பணியாற்ற வேண்டும் என்கிற ஒரு உணர்வை நான் பெறுகிறேன்.
கண்டிப்பா சார். இப்போ திரு தமிழ பாண்டியன் அவர்கள்ட்ட, இப்போ பாமக அப்படிங்கிற கட்சி என்ன நிலையில இருக்கு அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் தெரியுது. கட்சி யாருடையது அப்படின்னு சட்டமன்ற தேர்தல் நெருங்குற நிலையில அந்த சண்டை பிரச்சனைகள் அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இப்போ ராமதாஸ் வழியில இப்போ பாட்டாளி வன்னிய மக்களுடைய தலைவரா, அடுத்த தலைவரா இல்ல நிகழ்கால தலைவரா நீங்க யாரை பார்க்குறீங்க? ரெண்டு ஆப்ஷன் தரேன். திரு அன்புமணி அவர்கள், ரெண்டாவது ஆப்ஷன் திரு velmurugan அவர்கள்.
அதாவது நான் இப்போது நிறைய நண்பர்கள் எனக்கு இருக்காங்க, இந்த பேர்லாம் சொல்லக்கூடாது. சௌமியா சொல்கிறாங்களாம், நீங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு நீங்கள் ரொம்ப டென்ஷன் பண்ணியெல்லாம் செய்தி போட்டுறாதீங்க, குறுஞ்செய்தி அனுப்பிடாதீங்க, ப்ரெஷர் அதிகமாகிடுது அவருக்கு. யாருக்கு? அன்புமணிக்கு. காரணம், அவரை பொறுத்தவரை அவர் ஒரு தலைவராக ஒரு விபத்தில் வந்தவர். நானும் பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் 91ல் மாவட்ட செயலாளராக இருந்தேன்.
பாமகவில் இருந்தீங்க.
பாமகவில் தோட்டத் தொழிலாளர் சங்கத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர், இந்த ட்ரேட் யூனியன் செக்ரட்டரி, பனியன் தொழிற்சங்க செயலாளர், அது இந்த 93 அரசு முதலாளிகள் சங்கம், தொழிற்சங்கம், அந்த முத்தரப்பு கையெழுத்தில் நானும் போட்டிருக்கேன். இப்படி பயனா டாக்டரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி அவர் 86 வயசு ஆகிப்போச்சு. பல முரண்பாடுகள் அவர் முதலமைச்சர் வேட்பாளராக பார்க்கப்பட்டவர். SC BC minority, Irumbara Gunasekaran ஒரு தேவேந்திர குல வேளாளர், தேனியில் நின்று 1,86,000 ஓட்டு வாங்கினார். வன்னியர் பெல்ட் இல்லை, எங்கே? தேனியில். அப்போது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் இடைவெளி இருந்தது. அந்த இடைவெளியை நிரப்பக்கூடிய நபராக பாட்டாளி மக்கள் கட்சி இருந்தது, டாக்டர் இருந்தார். இப்போ அந்த அந்த உழைப்பெல்லாம் இப்போ அன்புமணியிடம் 10% கூட இல்லை, அடிப்படை வாதியும் இல்லை. அப்போது அந்த மக்கள், அந்த பாட்டாளி மக்கள் கட்சி இருக்கக்கூடிய 7% இருந்தது, 49 50 லட்சம் பேர் இருந்தாங்க. இன்றைக்கி அது 2.5% சுருங்கி போயிடுச்சு. இப்போ ஒரு பெரிய ஐயா 100 ஆண்டு காலம் வாழணும். நான் அதில் மாட்டுக்கு, ஏன்னா எனக்கு ஒரு தலைவராக இருந்தவர், என்னை எங்கே பார்த்தாலும் தோளில், நம்ம திராவிட இயக்கத்திலேருந்து நாங்கள் போனோம். நான் வள்ளிநாயகம், சரி, இப்படி பல பேர் போனோம். அப்போது எந்த கூடத்தில் இருந்தாலும் இவன் தோளில் கையை போட்டுக்குவார். 100 ஆண்டு காலம் வாழ்ந்தவருக்கு இப்போ இவ்வளவு பெரிய இடையூறு என்பது மகனாலே நேர்ந்திருக்குது என்பது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம்தான். நான் பல முறை இதை பதிவு பண்ணியிருக்கேன்.
ஒரு பெரிய இடைவெளிக்கு பிறகு அத்தனை கூட்டமும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் இருக்கு. அந்த கூட்டம் அப்படியே எங்கே வரும்? நான் இதை பலமுறை பதிவு பண்ணியிருக்கேன். காரணம், நான் மீண்டும் சொல்லுவோம், அந்த யதார்த்தம் இருக்குது. கார்பரேட்டாக இல்லை, கார்பரேஷனாக இருக்குது. ஏழை எளிய மக்கள் இருப்பாங்கள்ல, அதே போன்று அந்த எளிமை யதார்த்தம் அது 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 அந்த மக்களுக்கு தேவைப்படுகிறது. இயற்கையாகவே அந்த மக்கள் அணிது திரள்வதற்கு வெகு காலம் இல்லை.
ஒரு ஆக்சிடென்டல் லீடருக்கும்
யதார்த்த தலை
போராட்டத்தின் மூலமாக வந்தவருக்கும் வித்தியாசங்கள் இருக்கு, உழைப்பு வேற வேற மாதிரியாக இருக்கு அப்படின்னு குறிப்பிடுறீங்க.
இருக்கு இருக்கு. ஆமாம் ஆமாம். ஐயா நூறாண்டு காலம் வாழட்டும். செடி கொடி மரங்களை இயற்கையை நேசித்து கொண்டு அதற்கு பிறகு அந்த கூட்டம் அப்படியே வந்துடும். அது நான் பல பேர் பேசிகிட்டு இருக்கேன், பல பேர்கிட்ட நண்பர்கள் இருக்காங்க, அந்த கட்சியில் இருக்காங்க. அத்தனை பேருடைய நோக்கமும் எதிர்பார்ப்பும் அப்படி தான் இருக்குது.
ரொம்ப நன்றி சார், பல்வேறு விஷயங்களை வரலாறு சார்ந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.